இறைவனின் அரசு அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நம் ஒவ்வொருவர் உள்ளங்களிலும் மலர இயேசுவை நோக்கி ஜெபம். அனைத்திற்கும் மேலாக இறை ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையதையும் நாடுங்கள். அப்போது அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று அருளிய அன்பு இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம். நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்த இரக்கம் நிறைந்த இயேசுவே, எல்லாவித மகிமையும் பெருமையும் உமக்கே உரித்தாக்குகின்றேன். நான் இந்நேரத்தில் என்னையும் எனக்கு நீர் அளித்த திறமைகள் அனைத்தையும் உம் திருக்கரத்தில் ஒப்படைக்கின்றேன். அவை அனைத்திற்கும் உமக்கு நன்றியும் செலுத்துகின்றேன். என்னுடைய பெற்றோரின் மனநிலையாலும் பாரம்பரிய பாதிப்புகளாலும் தாயின் உதரத்தாலும் பிறந்த நேர சூழலாலும் குடும்ப சமுதாய வாழ்க்கை சூழல்களாலும் பாதிப்புக்குள்ளாகியிருக்கும் என் மன உடல் உள்ள உணர்வுகளால் என் ஆன்மாவை பற்றிய எண்ணம் சிறிதும் இல்லாமல் தீமையின் வடிவமாய் உம்மை மறந்து வாழும் என் அவல நிலையை கண்ணோக்கியருளும். தீயோர் சாக வேண்டுமென்பதல்ல, மாறாக அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டுமென்பதே என் விருப்பம் என்று நீர் கூறியிருக்கின்றீரே. பாவம் நிறைந்த என் உள்ளத்தின் இழிநிலையை நீர் காண்கின்றீரே. என் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசை, ஆர்வங்கள் அனைத்தும் நிறைவு செய்யப்படாமையால் வாழ வழியறியாது நான் செய்த தீமைகளும் அதனால் மனம் தளர்ந்து உம்மேலும் என்மேலும் உள்ள நம்பிக்கையை இழந்து சிறிது சிறிதாக நான் என்னையே அழித்து நீர் வாழும் உம்முடைய ஆலயமாகிய என் உடலை சிதைத்து வரும் என் கணக்கற்ற பாவங்களை பாரும். தந்தையே இறைவா, என்னை மன்னியும். நான் மனம் வருந்துகின்றேன். உம் பேரன்பும் கருணையும் கொண்டு என்மேல் உள்ள உம் சினத்தையும் போக்கி உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவி மீட்டருளும். உம் நிபந்தனையற்ற பேரன்பால் என்னை பொதிந்து என் சொல்லும் செயலும் சிந்தனையும் ஒவ்வொரு நிமிடமும் தூய்மையானதாக மாற செயல்பட எனக்கு வரம் அருளும். இவ்வாறு நான் என் பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்று பரிகார வாழ்வு வாழவும் தூய வாழ்வு வாழவும் உம் மாட்சிமையின் ஒளி சுடரால் என்னை அர்ச்சித்தருளும். எங்களோடிருந்து எங்களை வழிநடத்தி வரும் அன்பு தந்தையே, என்னுள்ளே வாசம் செய்யும் உம்மை தெளிவாக கண்டுணர என் அகக்கண்களை திறந்து ஞானத்தையும் விவேகத்தையும் அளித்தருளும். என் காலடிக்கு உம் வார்த்தைகள் விளக்காகவும் என் பாதைக்கு அவை ஒளியாகவும் அமைவதாக. உம்மோடு எப்போதும் வாழ உமது விண்ணுலக உண்மைகளை உணர்ந்து கொள்ள உம் பரிசுத்த ஆவியாரை என் மீது பொழிந்து உம் பரிசுத்த ஆவியாரின் வரங்களால் என்னை நிரப்பி வழிநடத்தும். உம் பரிசுத்த ஆவியாரின் வழித்துணையால் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி என்னும் உம் பேரரசை என்னுள் காணவும் அதனால் உமக்கு ஏற்புடைய காரியங்களை மட்டுமே நான் நாடித் தேடவும் வேண்டிய மேலான வரத்தை பாவியாகிய உம் மகனுக்கு தந்தருளும்.
உமது இதய அரசின் பலன்களை நான் முழுமையாக இவ்வுலகில் அனுபவித்து பிறரும் வாழ உதவி புரிந்து மறு உலகில் உமது மாட்சிமையில் பங்கு பெறும் மேலான பாக்கியத்தை எனக்கு அருள்வீராக. அம்மா தாய்மரியே, என்னோடிருந்து உம் அன்பு மகனுக்காக வாழ வழிகாட்டி துணை புரியும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவின் பாடுகளோடும் உலகில் இந்த நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் எல்லா திருப்பலி பூசைகளோடும் சேர்த்து நித்திய பிதாவே உம் திருக்கரத்தில் ஒப்படைக்கின்றேன். ஏற்று எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களையும் விசேஷமாய் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரியும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.